கோலங்கள் கோலங்கள் அழகான கோலங்கள்.
அதுதான் அப்பப்போ எழுத மாட்டேது.
நல்லா எழுதும்.
நீ கோலத்தை போட்டோ எங்க தான் எடுக்காத, வீடியோ தானே எடுக்க.
ம்.
இது அங்கேருந்து வரும்போது எடுத்துக்கலாம் ராஜா.
எங்கேருந்து வர போகிறீங்க?
போகும்போது கூட்டத்தை காமிக்கிறீங்களா?
நாளைக்கு எவ்வளோ இருக்கு உனக்கு?
சும்மா மேலோட்டமா பார்த்துட்டு வரோம்.
தீபா,
போன எப்ப நாளைக்கு போடுறதா?
நாளைக்கு போடுறதா? போடுங்க போடுங்க.
அதெல்லாம் அறக்க பறக்க போடாதீங்க.
ஒரு கோலம் தான் இருக்கு. மூணு பேர் இருக்கீங்க, ஒரு கோலம் தான் இருக்கு.
சொச்ச கோலம் அங்க இருக்கு, பாத்துக்க.
இன்னொன்னு பிரதிபா வேணாம். பிரதிபா போர்ச்சுகல் உள்ள போடுதா?
ஐயோ
வாசல் பக்கம் பக்கம் இருக்குது, வீட்டுக்குள்ள போடுதா?
முடியல வந்து போட்டோ எடுத்துக்கலாம்.
ம்.
அதனால உங்களை வந்து அறக்க பறக்க போட்டு
என்ன வீடியோ அது? போட்டோ எடுக்கலையாப்பா?
ஓகே.
ஏய் நீங்க போடுங்க, வந்து எடுப்போம். பாப்பா இவன் வந்து நில்லு.
நில்லுங்க நில்லுங்க. எங்க ஏ போட்டோ எடுக்கிற யாருப்பா?
நான் எடுத்துக்கிறேன். அது ராஜா எடுக்கிறேன்.
ஆசை சத்திக்க வேண்டியதானே பிள்ளை.
இல்ல எல்லாரும் அப்படிதான் எடுக்கிறாங்க.
அப்படிதான் எடுக்குது எல்லாம்.
இந்தாப்பா.
எப்பா வண்டி நவுத்த நவரு. நின்னு தாராளமா எடுங்கப்பா.
கோலத்தையும் எடுத்துருக்கேன்டா.
வேற இருக்கும் மாத்திர முடியாது. நல்லா இருக்கா?
பாத்துங்க கோலத்தை.
நல்லா கிட்ட போய் எடுத்துக்க பாப்பா சாமியா. இது பெரிய என் வீடு மாரி எந்த வீடா இருக்கு காட்டுக்குள்ள. யாரா அவன்? தோட்ட புடுங்கடா, தோட்ட புடுங்கடா, தோட்ட புடு. இல்ல ஒத்த கொலுசு போடக்கூடாது, இன்னொன்னு போட்டு விடுங்க.
எல்லாம் பின்னாடி எடுத்துட்டு வராங்க மக்கள் போடுறத.
இல்ல கேட்டி விடுவதா?
கொஞ்ச நேரம்.
அக்கா கோலத்து பக்கத்துல நில்லுங்களா. முடியா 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 அங்க நில்லு.
நீங்க அப்படியே
இப்படி இல்லை, அப்படியே அப்படியே நில்லுங்க.
அப்படியே நில்லு.
ஓகே.
எல்லாமே ஜாலியா இருக்கு.
என்ன ஜாலியா கோட்டை மாரி வாங்கி கொடுக்க போறோம். அப்பதான் தெரியும்.
ஏய், முடிஞ்சா?
எல்லாரையும் அண்ணா போய் கோலத்தை ஒரு தடவை பாருங்களா.
இல்ல நாங்க வந்து எடுத்து பசங்க வந்து எடுத்துக்கிறோம்.
ஒரு தடவை கோலத்தை பார்த்துட்டு வந்துருவாங்க.
போட்டு வந்து எடுத்துக்கிறோம். வாங்க போ.
உள்ள டிராயிங் எழுதுறீங்க.
இல்ல வந்து எடுத்துக்கிறோம்.
கோலம்
ஏய், யாரும் உட்காருங்க, அவங்க இன்னும் முடிக்கல.
முடிக்கல முடிக்கல.
என்ன இவ்வளவு பெரிய கோலம் இருக்கா?
வா தம்பி. இல்ல சரி, முடிஞ்சிட்டீங்களா?
முடிஞ்சாக்கா?
சரி வந்து எடுத்துக்கோங்க.
நிக்கலாமா? உள்ள உள்ள எடுத்துக்கப்பா.
இந்த கிட்ட இருக்கா உங்க வீட்டுல?
இதோ நிக்குது.
முடிஞ்சாக்கா?
10 மணி கொடுக்குறீங்க கோலம் என்ன?
கொஞ்சம் கிட்ட வாங்க.
ஏம்பராடி பண்ணு காமி எஞ்சி போறாங்க.
என்ன வித்த கட்டுறீங்க? முதல்ல விட இருக்குன்னு பாதியில சொல்லி விடுறீங்க. என்ன வித்த கட்டுறீங்கல்ல?
கை தட்டு பாரு அண்ணனுக்கு.
சரி சரி சரி.
டீ வாங்கி கொடுக்கறது என்ன
அவங்க லெஃப்ட் வச்சு எடுத்துக்க.
எடு எடு எடு.
ரைட்டு.
பாப்பா நிக்குது, அப்படியே நில்லு பாப்பா. பாப்பா நின்னு பாப்பா.
அது ஓடிட்டு. சரி விடு விடு. போட்டோ
யாராச்சும் ஒருத்தர் நில்லுங்க.
அவ்வளவு எளிமை நின்னுட்டா எப்படி
நேரம் ஆகுது. என்ன அது?
எல்லாம் நிக்குதா? இது கோலத்துல போட்டோ கோலத்துல நிக்குதா?
ரைட்டு.
கோலம் போட்டியா? சரி சரி.
நில்லுங்க நில்லுங்க, அப்படியே நில்லுங்க.
ஏன் சார் அண்ணா, ஏன் சாப்பிட்டு பொம்பளை பிடிக்க வந்துருக்காரு இந்த மாப்பிள்ள?
அண்ணா
ஏப்பா இது எடுங்க, இது எடுங்க. என்ன இருக்குதா?
போடா.
அதான் நீங்க தானே போட்டீங்க.
சின்ன மேடம் பெரிய மேடம். சரி நான் போயிடுறேன்.
உள்ள கோலம் இருக்குங்களா? இல்ல போட்டு நல்லா சேர்த்துக்கிட்டு
நான் பாத்துக்கிறேன்.
அவர் வாங்கி கொடுக்கலையா?
கலர் யாரு ஊரா வாங்கி தரேன்? நீங்க தான் வாங்கி போடணும். அங்க வாங்கி வீட்டுல வாங்கி தரலையா?
சரி வாங்க.
சரி ரைட்டு, நில்லுங்க. யார் போட்டதா? பா நில்லுங்க ஐயா. கலர் வாங்க தரலையா? மொட்டையா மொட்டையை கூப்பிட அடி.
இப்ப முருங்கை அத்தை முருங்கை பூ குழம்பு போட்டிருக்கு பாருங்க.
நில்லுங்க.
போட்டோ எடுங்க.
இல்ல இல்ல நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அவங்க சூப்பரா போட்டிருக்காங்கப்பா.
எல்லாருக்கும்
அது உடம்பு சைஸுக்கு போட்டிருக்கு. யார் நிக்கிறா? நில்லுங்க.
நில்லு பாருங்க.
நில்லுங்க சும்மா.
எடுத்தாச்சு. அப்புறம் என்ன
எங்க யாரு வச்சது?
இல்ல அவங்க நிக்கிறாங்களா, அவங்க நிக்கிறாங்களா, அப்படியே இருக்கு.
அப்படியே அப்படியே அப்படியே.
அது பயந்து
நல்லா ஜட்டி போட்டு நில்லுடா.
இப்படி இல்லை, இப்படி எடுத்தா தானே ரொம்ப கவர் ஆகும்.
இது யாரு கோலம் அது?
நீங்க இல்ல, நீங்களா நில்லுங்க.
இல்ல உங்க வீடா போய்
நீங்களா நில்லுங்க.
அங்கெல்லாம் கோலம் இல்ல வேணாம் வேணாம்.
நீங்க என்ன போட்டுறாதீங்க கோலத்தை.
அதான் இல்ல, அது உடம்பு போலே போட்டிருக்கு பாருங்க.
ஐயோ, ஆத்தா தான் போட்டுச்சா? என்ன ஆத்தாவை போட்டுச்சு?
எம்மாடி சண்டை நில்லு அப்படியே. அப்படியே நில்லு. இந்தாண்ட வாடா. இந்தாண்ட வா. இந்தாண்ட வா. எதுக்கு கோலம் போட்டோம்?
நான் எடுத்துட்டு இருக்கேன்.
ஜிகினால அடிச்சிருக்காங்க பாருங்க.
அந்த மாதிரி இது ஆமா, அதுமே தான் இருக்கு.
அவனோட சுத்தமா காசே கிடையாது.
நல்லா இருக்கா?
ஏ முடிச்சேன்னு கேளு.
அதெல்லாம் முடிஞ்சு எடு.
அதான் நிக்கிறீங்களா? இந்த இதர் யாவோ இதர் யாவோ.
இல்ல இல்ல, ஏய், இதுல இருந்து
இரு இரு, யாராச்சும் ஒரு ஆள் இல்ல.
இருப்பா இருப்பா.
ஆனா சித்திய போதும்.
அப்புறம் லேட் ஆகுது, போட்டி வேற தொடங்கணும்.
என்ன ஒரு கேமரா பண்ணா அப்படி சொல்லிட்டு கீட்டு எடுவானா?
இல்ல இல்ல, நில்ல ஐயா.
யாராச்சும் ஒரு ஆள் நில்லுங்க சும்மா. ஏன்னா உங்க போட்டோ தெரியறதுக்கு தான்.
போதும் போதும் போதும்.
நின்னடும்.
NCS Tamil BGM.
எல்லாரையும் மறைக்காத.
வாழை கொஞ்சம் பிச்சு சாப்பிடுங்கப்பா.
எப்பா கிட்ட நிக்காதீங்க, போட்டோ எடுக்கிறவனுங்க மறைக்க கைக்கு மறைக்கா. அட வாங்க சீக்கிரம், மணி ஆகுது.
கோலத்துக்கு பக்கத்துல கோலத்துக்கு பக்கத்துல.
அடையாளம் தெரியணும்ல.
யாரு போட்டோன்னு தெரியும்ல.
அண்ணா, மாமா நீ நில்லு மாமா.
குமாரன் நிக்க வச்சு எடுத்துருக்கலாம்.
ஆ, பிரபா இல்ல, அப்படியே இல்ல, அப்படியே இல்ல.
இல்ல இல்ல.
விநாயகர் தான் பயங்கரமா இருக்கு. மாமா என்ன இருக்கேன் லைட்டா.
NCS Tamil BGM.
சும்மா எடுத்து வீட்டு வீட்டு.
நல்லா இருக்குங்க.
காதலிக்கும் ஆசை இல்லை, கண்கள் உன்னை காணும் வரை, கண்கள் உன்னை காணும் வரை உள்ளுக்குள் காதல் கொள்வது உன்னால்.
அக்கா, கோலத்துக்கு பக்கத்துல நில்லுங்க. கோலத்துக்கு பக்கத்துல.
நில்லு, கோலத்து பக்கத்துல நில்லு.
பாலா பாலா பாலா
பாலா நில்லு, பாலா நில்லு.
நான் கொடுக்கணுமா?
அப்படியே நில்லு, நில்லு.
வாங்க வாங்க.
பரிசு வாங்கிட்டு வந்தா
எடுத்தாச்சு, எடுத்தாச்சு.
NCS Tamil VGN.
கீழே இறங்கி நில்லுங்க.
அப்படியே அப்படியே நில்லுங்க.
இல்ல உங்க போட்டோன்னு தெரியணும்ல.
உங்க போட்டா இல்ல, கோலம் போட்டாதான் அது யாரு கோலம்னு தெரியணும்ல. அதுக்குதான்.
அடுத்து ஐயப்பா ரமேஷ்
NCS Tamil VGN.
அப்படியே வாங்க, நீங்க இங்க வந்து நில்லுங்க.
யாரு வேணாலும் வாங்க. சரி, சிவகுமார் இருக்கலாம் அவரு.
எங்க கோலத்தை காணோம்? கலர் கோலமாவும் இல்லையா?
நாயை வரைச்சு வச்சிருக்காங்க.
ஏன் நீங்க பேர் கொடுத்துருக்கீங்க?
நாயை படுக்க வைக்க அப்புறம்.
நாயை படுக்க வச்சு போட்டோ.
எல்லாம் பாருங்க, எல்லாம் பாருங்க.
Okay, down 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 down. அது அது
போலாமா? நல்லா இருக்குமே. அடுத்து சிந்து நகர்.
இல்ல இல்ல இல்ல, பாப்பா பாப்பா கூப்பிடுங்க. ஓடியா பாப்பா, ஓடியா நில்லு, ஓடியா.
உங்க கோலமே தெரியணும். இல்ல உங்க
இல்ல சும்மா தெரியறதுக்கு தான். தெரிஞ்சு கேமீங்க.
ராஜா உங்க பேரு என்ன கொடுத்துருக்கீங்க?
ம் எழுதிருப்பானுங்கண்ணே.
ராஜா எழுதிருப்பாங்க.
எழுதிக்க வேண்டியதுனா உங்க பேரே அவன் எழுதாம.
ராஜான்னு இருக்கும் பாருங்க, ராஜான்னு இருக்கும்.
அக்கா அப்படியே நில்லுங்க. அப்படியே இருங்க, அப்படியே.
இதை மட்டும் க்ளோஸா போய் எடுக்கலாமா?
ராஜா பாப்பா வந்து நில்லுங்க. கோலத்துல வெளில வாங்க.
அது சும்மா நின்னுங்கடா.
வாங்கிக்கலாம், வாங்கிக்கலாம்.
ஏய் சரவணோட சரவணோட அப்படியே போடுப்பா. எப்பா
சரவணா, சரவணா அப்படியா?
நான் அப்படியே கோலத்துக்கு பக்கத்துல வந்து
வா. ஏய் வந்து நில்லு.
என்னடா தூங்குது பொம்மை?
என்ன பொம்மை தூங்குது? எழுப்பி விட்டுருமா?
கண்ணு வச்சே மூக்க கோடு மட்டும் போட்டிருக்க, மைய போட்டிருக்க, கண்ணை காணோம்.
கண்ணு இது மட்டும் மைய தான் விட்டுருக்குது, கண்ணை காணோம்.
கண்ணு மூடி இருக்கு.
சரி சரி
எழுப்பிடுங்க.
போலாமா?
இல்லைங்க இல்லைங்க. Super super.
வருவோம், திரும்பி வருவோம். அதுக்குள்ள
என்ன நீ வந்து ஓடுறதா பாக்காரு நீ?
ம்
போடு பள்ளியிட பண்ணு.
நோண்டுங்க. அப்படியே இருங்க.
பின்னாடி எதுக்கும் ஒரு ரவுண்டு போய் அவர் ரமேஷ் கிட்ட போட்டுருவாங்க.
இரு இரு, எடுக்கவே இல்லை.
ஓகே.
எங்களுக்கு உங்க போட்டோன்னா அடையாளம் தான்.
அடி அடி அடி
அடுத்து தருமகரன் கூட செந்தில் இல்லப்பா, வேற போட்டு.
கோலம் போட்டு பேர போட்டுருவாங்களா? நில்லுங்க.
பேர் என்ன?
சூர்யா.
எங்க அது சுதா? அக்கா நீங்க நில்லுங்க.
அப்படி இல்லை வந்து
கோலம் அடையாளத்துக்கு தான் உங்க கோலம் என்ன, சும்மா நீங்க நிக்கலாம்.
அப்புறம் யாரும் வந்து தெரியாத போடுவான். வா பொறுமா.
அது வர காட்டி லேட் ஆகும். அச்சி தானே இது?
லே
இது என்ன மயில் மூக்கு மட்டும்தான் இருக்கு, உடம்பெல்லாம் காணோம்.
அந்த வட்டமா இல்லைங்களா?
அக்கா முன்னாடி
இங்க வந்து கடை, இங்க வந்து கடா.
அப்படியே முன்னாடி முன்னாடி.
அங்க அங்க நில்லுங்கக்கா. வீட்டு வாசல்
ஏன்னா போற வழியில யாருன்னா போட்டிருக்கேன்னு சொன்னா அவங்க பேர் எடுத்துக்கலாம்.
இதோட தாண்டி விக்கி விடு, அந்தாண்ட வினோத் வீடு தான்.
மூணு துண்டு வாங்கிட்டு வாங்க.
இங்க வந்து நில்லுங்க.
என்னக்கா?
அப்புறம் உங்க போட்டோ தெரிய வேணாமா?
ஆமாக்கா, அது போட யாருக்கும் தெரியும்.
வாங்கணும், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு
உங்க கோலம்னு தெரியணும்ல.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
இல்ல ஆறுதல் பரிசா கொடுத்துடலாமா? அதனால தான் 60 ஆறுதல் பரிசா கொடுத்துடலாமா? இல்ல
வாங்க, வந்து நில்லுங்க ஐயா கோலத்துல.
வினோத், யாராச்சும் ஒரு ஆள் நில்லுங்க.
நீனே வந்து இல்ல.
வேற ஜெய் ஹிந்த் இல்லைண்ணே, சேவ் மரத்தை காப்பாற்றணும்.
ஓகேண்ணா.
மறிக்க மறிக்க எல்லா இடத்துக்கும்.
கோலம் நல்லா இருக்குண்ணா.
எப்படி கோலத்துக்கு இல்ல.
கேட்டு சத்யா.
அப்படியே இல்லை.
Smile please.
Dance ஆடு, டான்ஸ் ஆடு.
ஹே ராஜா, இதே ராஜா. ஹாய், கேமராலாம் எடுத்துட்டு இருக்க. லைவ் இருக்கடா.
சந்தியா, இந்தியா படிக்க தெரியுமா தெரியாதா? அத சாவ மாத்திரம் அடுத்தது.
ஏய், இம்மா நேரம் நல்லா இல்ல, அது அவன் துணியை தூக்கி போடுது. எல்லாம் பைத்தியமா இருந்தா என்ன பண்றது?
விடுங்க விடுங்க விடுங்க.
சரி சரி, விடு விடுங்க விடுங்க.
சரி, அதனால ஒண்ணும் இல்ல. இருக்காங்க கரெக்டா.
சரி, அப்படியே நில்லுங்க நில்லுங்க.
அது போதும் விடுங்க.
எல்லாருக்கும் உண்டு, வாங்க.
ஆமா.
சரி.
ஆ.
நல்லா தான் இருக்கு.
NCS Tamil BGM.